Sri Ranganathan stores மொத்த விலை பாத்திரக்கடை, திருக்கழுக்குன்றம் மற்றும் கூவத்தூர்.
ஆம், நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களும் ஹோல்சேல் விலைக்கே கிடைக்கும்.
லக்ஷ்மி, திருக்கழுக்குன்றத்துல புதுசா திறந்திருக்கிற நம்ம ஸ்ரீ ரங்கநாதன் ஸ்டோர்ஸ்ல 99,000 ரூபாய் கொடுத்தா போதும், கல்யாணத்துக்கு தேவையான மொத்த சீர்வரிசை பொருட்களையும் வாங்கிட்டு வந்துடலாம்.
மொத்த பொருட்கள்லாம் என்னென்னங்க?
33 பூஜை பித்தளை பாத்திரங்க, 126 எவர் சில்வர் பாத்திரங்க, தேக்குமர பாக்ஸ் கட்டில், ஃபோம் பெட், பாய், தலையணை, சூட் கேஸ், 2 சேர், பால் குக்கர், 6.5 அடி வெயிட் பீரோ.
அவ்வளோதானா?
இன்னும் இருக்கு கேளு. Haier fridge, 24 inch LED TV, table top grinder, Preethi mixie, rice cooker, hot box, nonstick tawa, idli cooker, dressing table இவ்வளவும் தராங்க.
என்னங்க சொல்றீங்க? 99,000 கொடுத்தா டிவி, ஃப்ரிட்ஜு, கட்டிலு, பீரோ, கிரைண்டரு, மிக்சி, குக்கரு, நான்ஸ்டிக் தவா, hot box set, idli cooker, dressing table, மெத்த, பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரம் இவ்வளவும் தராங்களா? அம்மாடி, நம்பவே முடியலையே. என்னங்க, ஒருவேளை தரம் குறைவான பொருட்களா இருக்குமோ?
அதான் கிடையாது, எல்லாமே ஒரு வருஷத்திலேருந்து 10 வருஷம் உத்தரவாதம் உள்ள கம்பெனி பொருட்கள்மா. அது மட்டும் இல்லாம இந்த 221 பொருட்களோட முழு விவர கொட்டேஷனையும் அவங்க கடையிலேயே இலவசமா தராங்க. வாங்கி படிச்சா இன்னும் தெளிவா புரியும்.
அப்ப இனி நம்ம ஊர்ல எல்லாரும் அவங்கவுங்க பொண்ணு கல்யாணத்தை கடனே வாங்காம முடிச்சிடலான்னு சொல்லுங்க.
இல்லையா பின்ன? கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
Sri Ranganathan Stores மொத்த விலை பாத்திரக்கடை.
சீர்வரிசை பொருட்கள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் ரூபாய் 25,000 மதிப்புள்ள 41 பொருட்கள் முற்றிலும் இலவசம்.
கூடவே 200 கிலோமீட்டர் வரைக்கும் டோர் டெலிவரியும் முற்றிலும் இலவசம்.
நேர்மை, நம்பிக்கை, உத்தரவாதம்.
Sri Ranganathan Stores மொத்த விலை பாத்திரக்கடை, இலக்கம் 60, மங்களம், சட்ராஸ் ரோடு, திருக்கழுக்குன்றம் மற்றும் ஸ்ரீ ரங்கநாதன் ஸ்டோர்ஸ் மொத்த விலை பாத்திரக்கடை, கூவத்தூர்.